கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தை வெளிப்படுத்துகிறேன். உங்கள் அனைவரையும் கர்த்தர் இந்நாளிலே கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்வார். கடந்த நாட்கள் முழுவதுமாய் அவருடைய கிருபையின் கரம் உங்களை தாங்கிக் கொண்டது போல இந்த வாரத்தின் முதல் நாளிலிருந்து கர்த்தர் மகிமையாய் வல்லமையாய் பாதுகாத்து ரட்சிப்பார். ஒன்றுக்கும் கவலை வேண்டாம். இயேசு கிறிஸ்து எரேமியா 31:16 இப்படியாய் நமக்காக வெளிப்படுத்தின வார்த்தை என்னவென்றால், நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்துக்கொள், உன் கிரியைகளுக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். என் சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிற ஒரு தைரியமுள்ள வார்த்தை, பலப்படுத்துகிற வார்த்தை என்னவென்றால், என் மகனே, என் மகளே, நீ அழாதபடிக்கு உன் சத்தத்தை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடிக்கு உன் கண்களை காத்து கொண்டேன். நீ அழுகிறது எனக்கு சித்தமில்லை, நீ கண்ணீர் விடுகிறது எனக்கு பிரியமில்லை. என் மகனே, என் மகளே, உன் கிரியைகளுக்கு நிச்சயமாக பலனுண்டு. என் பார்வையிலே நீ நல்ல கிரியைகளை செய்து வரும் பொழுது தீங்கு உன்னை அணுகாது, துக்கம் உங்களை துயரப்படுத்தாது. அவருடைய வல்லமையுள்ள கரம் உங்களை தாங்கும் என்பதில் சந்தேகமில்லை. எந்த காரியத்தை குறித்து கண்ணீர் வடித்து என் கண்ணீரை காண்கின்றவர் யார், என் துக்கத்துக்கு பதில் கொடுப்பவர் யார் என்று கேள்விக்குறியோடு வாழ்ந்து வருகிறீர்களா? உங்களுக்குத்தான் இந்த வசனம், உங்களுக்குத்தான் இந்த கர்த்தரின் வார்த்தை வெளிப்படுகிறது. நீ எதை குறித்து கவலைப்படாதே, கண்ணீர் விடாதே, உன் சத்தத்தை அடக்கி கண்ணீர் விடாதபடி உன் கண்களை நான் காத்து கொண்டேன் என் மகனே, என் மகளே என்று கர்த்தர் பேசுகிற இந்த நல்ல மகிமையான வார்த்தையை கவனியுங்கள். உன் கிரியைகளுக்கு, உன் செயல்பாடுகளுக்கு பலன் உண்டென்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நான் ஆண்டவருக்கு பிரியமானபடி தானே வாழ்கிறேன், அவருக்கு சித்தமானபடி தானே நான் வாழ்ந்து வருகிறேன். ஏன் எனக்கு இந்த வேதனை, ஏன் எனக்கு இந்த துக்கம், இந்த வியாதி என்றெல்லாம் சிந்தித்து கண்ணீர் வடிக்கும் சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்துதான் கர்த்தர் பேசுகிறார். உன் நற்கிரிகளுக்கு பலன் உண்டு, நான் மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறாயா? என் மகனே, மகளே, நான் ஒருபொழுதும் உங்களை மறப்பதில்லை, மறந்தும் போவதில்லை. உன்னோடு தான் நான் இருக்கிறேன். உன் சத்தத்தை கவனிக்கிறேன். உன் சத்தத்துக்கு பதில் கொடுக்கவே உன் அருகாமையிலே நிற்கிறேன். நீ கூப்பிடும் சத்தம் என் செவிகளிலே எட்டின படியினால்தான் உன் கண்ணீரை அடக்கி நீ கண்ணீர் விடாதபடி உன்னை நான் காத்து கொண்டேன் என்று பேசும் வார்த்தை பரலோகத்திலிருந்து வந்த மகிமையான வார்த்தை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களோடு பேசுகிற இந்த தைரியமுள்ள வார்த்தைகளை கர்த்தருக்கு முன்பாக ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். ஆண்டவரே, என் கண்ணீரை துடைக்கவே, என் கண்ணீருக்கு பதில் கொடுக்கவே நீர் என் அருகாமையிலே நின்று என்னை பார்க்கிறீர் என்று நான் அறிந்து கொண்டேன். என் கண்ணீருக்கு நிச்சயமாக பதில் உண்டு. கடன் பிரச்சனையிலிருந்து, பொல்லாத கஷ்டத்தின் மத்தியிலிருந்து, வறுமையின் கொடுமையிலிருந்து உங்களை பாதுகாக்கவே ஏசப்பா உங்களுக்கு மகிமையான வார்த்தையை கூறி உங்களை தைரியப்படுத்துகிறார். நீங்கள் சொல்லலாம், ஆமாண்டவரே, என் கண்ணீரை நான் அடக்கி, என் கண்ணீரை நான் விடாதபடி என் கிரியைகளுக்கு பலன் உண்டென்று நீர் சொன்னபடியினாலே உமக்கு நன்றியை ஏறெடுக்கிறேன், ஸ்தோத்திர பலி எடுக்கிறேன்.
அதற்காய் உம்மை நன்றியோடு கூட எப்பொழுதும் நான் உம்மை நினைக்க என் இருதயத்தில் நீங்க வாசம் பண்ணுங்க. என் கண்ணீரை துடைத்த தேவனுக்கு நான் எப்பொழுதும் சாட்சி உள்ளவளாய், சாட்சி உள்ளவனாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று அவரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறேன் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் சத்தத்தை கேட்டு கண்ணீரை துடைத்து கிரிகளுக்கு பலன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.